காயகற்பம். இந்த காயகற்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிறைய சித்தர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நரை, திரை, பிணி, மூப்பு இல்லாமல் நம்ம உடலை ரொம்ப நாள் இளமையாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயகற்பம் அப்படின்னு சொல்கிறது. ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். காயகற்பம். இந்த காயகற்பம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து நிறைய சித்தர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நரை, திரை, பிணி, மூப்பு இல்லாமல் நம்ம உடலை ரொம்ப நாள் இளமையாக வச்சு கொள்ளக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயகற்பம் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் சமீப காலமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள், அதே மாதிரி நம்முடைய வாழ்வியல் முறைகள், அதிகப்படியான மன அழுத்தம் வந்து இருக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே நார்மலான ஒரு வயது இருக்கக்கூடிய நபர்களே வந்து அதிக வயது இருக்கிற மாதிரி, ஒரு முப்பது வயதில் இருக்கக்கூடிய நபர் வந்து ஐம்பது வயதுக்கான ஒரு உடல் தோற்றத்தோடையும் மன அழுத்தத்தோடையும் இருக்கிறத வந்து பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில மூலிகைகளால் நம்ம உடலில் உண்டாகக்கூடிய அந்த வயதான ஒரு தோற்றத்தை வந்து ஓரளவுக்கு நம்மளால் வந்து குறைக்க முடியும். காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து வெறும் மருந்துகளால் மட்டும் வந்து நடைபெறாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள், முக்கியமாக வந்து அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ வந்து டேமேஜ் பண்ணாமல் அதை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களாக வந்து இருக்கணும். ஸோ அடுத்தது நம்மளுடைய சுவாசம். நம்மளுடைய சுவாசம் வந்து எந்த அளவுக்கு வந்து குறைவாக வந்து இருக்கும், அதாவது சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வந்து பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் ஒரு நிமிஷத்தில் வந்து நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து இருக்கணும். ஸோ இதனுடைய அளவு வந்து அதிகரிக்க அதிகரிக்க ரொம்ப சீக்கிரமாக நமக்கு வயதான ஒரு தன்மை வந்து உண்டாகும். ஸோ நம்ம அதிகமாக கோபப்படும் போதோ இல்லை வந்து பயப்படும் போதெல்லாம் வந்து நம்ம கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நம்ம சுவாசத்தை நிலைநிறுத்தக்கூடிய பிராணாயாம பயிற்சிகளை வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைச்சிக்கலாம். அடுத்தது நம்மளுடைய வாழ்வியல் முறைகள், நம்மளுடைய இயமம் நியமம் இந்த மாதிரியான முறைகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு கூடவே சில ஆசன பயிற்சிகளையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம வயதாகக்கூடிய வந்து தன்மையை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளை வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வயதாகக்கூடிய தன்மையை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு அதிகப்படியாக உண்டாகக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இதனால நம்ம தசைகள் வந்து பலகீனம் அடைகிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சரியாக மேனேஜ் பண்ண முடியாத நிலையில் நமக்கு மனதிற்குள்ள ஒரு குழப்பமான ஒரு நிலை, ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருக்கிறது, ஞாபக மறதி வந்து அதிகமாக இருக்கிறது. இதனால் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு நம்ம சொல்வோம். அதாவது ரத்த சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி ரத்த அழுத்தம் வந்து அதிகமாக இருக்கிறது, கேன்சர் மாதிரியான நோய்கள் வரைக்கும் உண்டாகக்கூடிய ஒரு நிலை தான் நம்மளோட உடம்புல இப்போதைக்கு வந்து நடைபெறுது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு காயக்கற்ப சிகிச்சை முறைகளை வந்து எப்படி எடுத்துக்கிறது, இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த காயக்கல்பம் அப்படிங்கிறது வந்து காயம் அப்படிங்கிறது உடல், கல்பம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா கல் போன்ற ஒரு வலிமையுடையதாகுது அப்படிங்கிற மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். இல்லை கல்பம் அப்படிங்கிறது நூறு வருடங்கள் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுவாங்க. இல்லை கல்பம் அப்படிங்கிறது ஒரு மன சங்கல்பம், அதாவது ஒரு வைராகியம், இந்த மாதிரியான ஒரு அர்த்தத்திலையும் வந்து வச்சுக்கலாம். நம்ம உடம்பை அழியாத ஒரு கல் போல ஆக்கி நம்மளை ரொம்ப நாளாக இளமையோடு வாழ வைக்கக்கூடிய ஒரு முறைக்கு பேர் தான் காயக்கல்பம். ஸோ இந்த காயக்கல்ப முறைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து சாத்வீகமான உணவாக இருக்கிறது இன்னும் வந்து சிறப்பு. பழங்கள், காய்கறிகள், இப்போ எல்லாமே நம்ம வந்து உணவை எப்படி வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த உணவை எடுத்துக்கும் போது எவ்வளோ கலோரி இருக்குது, இந்த மாதிரியான ஒரு கேல்குலேஷனில் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்குது. ஆனால் அந்த உணவு வந்து நம்ம உடலுக்குள்ளே போய் நம்மளோட செல்களோட தன்மயமாகி அது நமக்கு தேவையான அந்த ஆற்றல், அதாவது எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்தால் தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் மூலமாக நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஒரு நபராகவும், அதிகப்படியான ஒரு எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு நபராகவும், நல்ல ஞாபகத்தரனோட நம்மளுடைய தசைகள் வலுப்பெற்று நல்ல இரவு தூக்கம், இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான நபராக வந்து இருக்க முடியும். ஸோ நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நம்ம உடம்புல ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து செரிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான காய்கறி பழங்களை வந்து அதிகமாக நம்ம உணவில் வந்து சேர்த்துக்கும் பொழுது, முக்கியமாக காலை நேரத்தில் வந்து நிறைய பழங்களை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மதிய நேரத்தில் நிறைய காய்கறிகள் மாதிரியான உணவுகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை சமைச்சு சமைக்காமல் இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய செரிமான சக்திக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்துக்கிறது நல்லது. ஸோ அடுத்தது ரெகுலராக காலை நேரங்களில் நம்ம வந்து நாடி சுத்தி பிராணாயாம பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய எச்சிலில் வந்து நோ க்ரோத் ஃபேக்டர் அப்படிங்கிறது அதிகரிக்குது அப்படிங்கிறத சமீபத்திய ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இது எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டாங்க. நமக்கு எப்படி சுவாசத்தை வந்து வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாவே வராமல் கூட வந்து நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கிறத தான் வந்து நம்மளுடைய சித்தர்கள் திருமூலர் வந்து நிறைய பாடல்கள் மூலமாக வந்து சொல்லியிருப்பார். ஸோ நம்ம சுவாச பயிற்சிகளை தொடர்ந்து செய்கிறது வந்து நல்லது. ஸோ அடுத்தது மூலிகைகள். ஸோ இந்த மூலிகைகள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது சில மூலிகைகளுக்கு யூஸ்வலாகவே நம்ம பாடியை வந்து ரீஜெனுவேட் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இருக்கும். வயதாகக்கூடிய தன்மை குறையும், ரொம்ப சீக்கிரமாக வந்து நீங்கள் நோய்வாய்ப்படுறது, முக்கியமாக சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், கேன்சர் மாதிரியான பிரச்சனைகளும் வராமல் தடுக்கலாம். ஸோ இந்த காயக்கற்ப சூர்ணம் எப்படி செய்யுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம்.
நீர்முள்ளி விதை, முருங்கையோட விதை, நிலப்பனைக்கிழங்கு, பூனைக்காளி விதை, நன்னாரி, ஜாதிக்காய். ஜாதிக்காய் தவிர மற்ற எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி. ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய குவான்டிட்டியில் வந்து கால் பங்கு வந்து ஜாதிக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி சூர்ணமாக்கி ரெடி வச்சுருக்கோம். ஸோ இதை வந்து இப்போ நம்ம கஷாயமாக்கலாம். ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணீரை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். ஸோ அது நல்லா கொஞ்சம் ஹீட் ஆன பிறகு இப்போ இதில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு காயக்கல்ப சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். ஏன்னா இதில் நிலப்பனை கிழங்கு, நன்னாரியெல்லாம் சேர்த்துருக்கும் பொழுது கொஞ்சம் திக்காவே வந்து வரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்ட தேவையில்லை, அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கஷாயம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பவுலில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த காயக்கல்ப கஷாயத்தை வந்து இரவு உணவுக்கு அப்புறமா நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் நீங்கி நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆரோக்கியமாக இருக்கும். நீண்ட நாள் ஆரோக்கியமாகவும் வாழலாம். ஸோ இந்த சூர்ணம் வந்து என்னால் தயாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நம்மளுடைய மருத்துவமனையில் காயக்கல்ப சூர்ணமாக வந்து கிடைக்குது. அதையும் நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்னைக்கு உங்களை ரொம்ப நாள் இளமையாக வச்சுக்கொள்ளக்கூடிய ஒரு காயக்கற்ப சூர்ணம் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தோம். காயக்கற்பம் அப்படின்னா என்ன, இது எந்தெந்த முறைகள் மூலமாக நம்ம உடம்புல வந்து அதிகப்படுத்த முடியும், இதற்கு பயன்படக்கூடிய மூலிகைகள்லாம் வந்து என்ன, அதை பற்றி நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே நான் சொன்ன இந்த சுவாச பயிற்சிகளையும் அதே மாதிரி இயமம் நியமம் இது எல்லாத்தையும் நீங்கள் கூடவே சேர்த்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக வயதாகிறதையும் குறைச்சிக்கலாம், ஆரோக்கியமான ஒரு நபராகவும் வந்து நீங்கள் இருக்கலாம். ஸோ இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், முப்பதாம் தேதி புதன்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayarooba Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.